மண்ணுக்கு உசுர் இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வியை வச்சோம்னா இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. மண்ணுக்கு உசுர் இருக்கா இல்லையா? உசுர் இருக்குன்னு சொல்ற ஆளுங்க மட்டும் கை தூக்குங்க பார்ப்போம். பரவாயில்ல, முக்காவாசி பேர் தூக்கிட்டீங்க. மணல், களி, வண்டல் மூணும் கலந்த கலவை, அதுக்கு நடுவுல பூரா கண்ணுக்கு தெரியாம ஓட்டை. இப்படி ஒரு கும்பல் மண்ணை அள்ளினீங்கன்னா அந்த மண்ணு முழுக்க ஓட்டை இருக்கா இல்லையா? அந்த ஓட்டை வழியா எது உள்ளேயும் வெளியும் போயிட்டு வருது? காத்து. அப்ப மண்ணு என்ன பண்ணுது? அதுதான் பாயிண்ட். வாங்க, மண்ணுக்கு நடுவுல இருக்க ஓட்டை வழியா மண்ணுக்குள்ள காத்து, எப்படி நம்ம உடம்புக்குள்ள ஓட்டை வழியா காத்து உள்ள போகுதோ அது மாதிரி மண்ணுக்குள்ளேயும் என்ன உள்ள போயிட்டு வருது? காத்து. அப்ப மண் என்ன பண்ணுது? சுவாசிக்குது. இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், மண்ணு அசையுதா? மண் அசைக்கிறதுல ரெண்டு முக்கியமான பார்ட்டி, ஒன்னு காத்து, இன்னொன்னு தண்ணி. இந்த ரெண்டு பேர்த்த தவிர ரொம்ப முக்கியமான பார்ட்டி யாரு? உழவு ஓட்டுறது. உழவு ஓட்டுறதை விட ரொம்ப முக்கியமான பார்ட்டி. உழவு ஓட்டும் போது நீங்க பூரா மண்ணை பூரா கீழே இருக்க மண்ணை மேலே கொண்டு வர்றீங்க, மேலே இருக்க மண்ணை கீழே கொண்டு, எல்லா தாவரங்களோட வேரும் மண்ணை அசைக்குது. உசுரோட இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் மூவ் ஆகும் போது எதையும் சேர்த்துக்கிட்டு மூவ் ஆக்குறாங்க. மண்ணை நீங்க நடக்கும்போது உங்க காலோட ஒட்டிக்கிட்டு பாம்பு ஊறும் போது, பல்லி நடக்கும்போது, பூனை பாயும் போது, சிங்கம் இதாகும் போது எல்லாரும் யாரை அசைச்சுக்கிட்டே இருக்கிறா? மண். அப்ப மண்ணு அதான் அசையல.